பாவனா போட்டிருந்த ட்ரெஸ்ஸு பற்றி தான் இப்போது சமூக வலைதளங்களில் அதிக பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாவனாவும் துணிச்சலாக ஒரு பதிலடியும் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்ப்போம். பாவனா பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய தமிழ் படங்களில் நடிச்சிருக்காங்க. சினிமாவிலிருந்து ஒதுங்கி குடும்ப வாழ்க்கையில் கவனம் செலுத்த ஆரம்பித்தாங்க. இப்போ கொஞ்ச நாளாக மறுபடியும் சினிமாவில் ஒரு பெரிய ரீஎன்ட்ரி கொடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இறங்கியிருக்காங்க. நடுவில் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாங்க. அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துட்டு இருந்த நிலையில் பாவனா மேலே இப்போ ஒரு புதிய பிரச்சனை வந்து சூழ்ந்திருக்கு. கோல்டன் விசா வாங்கணும் அப்படிங்கிற விழாவில் பாவனா வந்து கலந்துக்கிட்டாங்க. அந்த விழாவில் ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. அவங்க கையை தூக்கும்போது அந்த ட்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் அசிங்கமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்களில் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த பாவனா வந்து எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிற வகையில் ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க. அந்த போஸ்ட்டில் நாம் என்ன பண்ணாலுமே இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்க. அது ரொம்ப ஹர்ட் ஆகும். நான் வந்து இதை வந்து கண்டுக்கவே போகிறதில்ல. என்னோடய ஹாப்பினஸ்க்காக நான் வந்து ஓடிக்கிட்டே இருக்க போகிறேன். அவங்களுக்கு என்ன கேலி கிண்டல் பண்ணாதான் சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கட்டும். நான் அதை பற்றி கவலையே பட போகிறதில்ல. நமக்கு சோகம் அப்படிங்கிறது மற்றவங்க சொல்கிறதுனால வரவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அழகான பதிலடி வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து என்னுடைய சருமத்தோட நிறத்தில் தான் உடை அணிஞ்சிருக்கேன். மற்றவங்க வந்து நான் ட்ரெஸ் இல்லாமல் இருக்கேன் அப்படிங்கிறதுல எந்த விதத்தில் நியாயமும் கிடையாது. அப்படி நான் வந்து ட்ரெஸ் அணியக்கூடிய நபரும் கிடையவே கிடையாது. இந்த மாதிரியான ட்ரெஸ்ஸை வந்து உபயோகித்தவங்களுக்கு இதை பற்றி நல்லாவே தெரியும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. பாவனாவுடைய ஹஸ்பண்ட் அவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்காகவே இன்னொரு போஸ்ட்டும் போட்டிருக்காங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், ஃபேமிலிக்கு தெரியும் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றவங்க என்ன சொன்னாதான் என்ன, கவலைப்படாதீங்க, இதை விட என்ன வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்டும் போட்டிருக்காங்க. இந்த விஷயத்தில் அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லாருமே பாவனாவுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்காங்க. ஆனால் கண்டினியூஸாக சமூக வலைதளங்களில் இவங்களுடைய ட்ரெஸ்ஸை பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க.